ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி மீனா விளாக்ஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சிதம்பரத்துக்கு போகிறோம். சிதம்பரத்துக்கு போய் அந்த நடராஜரை போய் தரிசனம் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் கவர் பண்ணலாம். வாங்க, எப்படி இருக்குன்னு அதை போயிட்டு உங்களுக்கு அதை வீடியோவை எடுத்து போடுறேன். இப்போ நம்ம வந்து ஊருக்கு புறப்படலாம் சிதம்பரத்துக்கு. இப்போ நம்ம புறப்படலாம். காருக்கு வந்தாச்சு. நடராஜர் கோயிலுக்கு வந்தாச்சு, சிதம்பரம். எவ்வளோ அம்சமாக இருக்குது பாருங்கள். சுத்தபிரகாரம் எவ்வளோ பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குது. ரொம்ப அமைதியாக இருக்குது கோயில். சுத்தப்பிரகாரம் ரொம்ப நல்லா அமைதியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது நடராஜர் சுத்துப்பிரகாரம். சுத்துப்பிரகாரம் இங்கே உள்ளே வந்து செல்லு அலௌடு இருந்தாலும் லேசாக கொஞ்சோண்டு கவர் பண்ணியிருக்கேன். வெளியில் சுத்துப்பிரகாரம். அந்த குளத்துல வந்து ஒரு நல்ல ஒரு இது இருக்குது ஐதீகம். இதில் வந்து குளிச்சு எந்திரிச்சா இழந்த அழகு திரும்ப கிடைக்கும்னு சொல்லுவாங்க அந்த சிதம்பரம் இந்த குளத்துல. பார்த்தாச்சு, சிதம்பரம் நடராஜர் கோவில் தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேறு இடத்துக்கு போகலாம்.
அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு வந்தோம். இங்கே ஒரு கார்டன்லாம் இருக்குது. அவங்களுக்கு இதை வந்து பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களோட நானும் வந்து பார்த்துட்டு அவங்க படித்த யூனிவர்சிட்டியெல்லாம் வந்து பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனோம். பூட்டி இருக்கு, சும்மா அப்படியே பார்க்கலாம்.
இதுதான் சாஸ்திரியால் லைப்ரரி. இதுதான் சாஸ்திரியால் டைம் எல்லாம் போட்டுருவார்.
ஆ
இதுக்குள்ளே அண்ணாமலை செட்டியார் சிலை.
ஆ
இந்த லானெல்லாம் அப்படியே தான் இருக்கும். மரங்கள் நிறைய வச்சுருந்தாங்க.
அதுதான் 60ல 60ல 67 67ல இங்கே வந்து படிச்சிருக்கீங்க, 70 வரைக்கும் படிச்சிருக்கீங்க.
67 67லேருந்து 70 வரையும்.
நல்லா இருக்கு கார்டன். வாங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து சுற்றி பார்த்தோம். என்னோட கணவர் வந்து இங்கே படித்த ஒரு யூனிவர்சிட்டி. அதனால் வந்து இப்போ வந்து நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படின்ட்டு சிதம்பரம் கோயிலுக்கு வந்தோம். வந்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இதையும் அந்த யூனிவர்சிட்டியும் பார்த்துட்டு இப்போ கிளம்புறோம். வேறு இடத்துக்கு போகணும், பார்க்கலாம் வாங்க. நல்லா இருந்துச்சு யூனிவர்சிட்டி, நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கும் ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ணாமலை யூனிவர்சிட்டி
இந்த இங்கிட்டு வேண்டாம், அங்கிட்டு போகாது. லைப்ரரி போட்டுட்டா இந்த எல்லாம் புதுசாக இருக்குது.
இல்லை, நிறைய மாற்றம்.
யூனிவர்சிட்டி லைப்ரரியில் என்னென்ன இல்லை, இதான் அண்ணாமலை, இதுதான் லைப்ரரி. இதாக இருக்குல்ல சிலை, என்ன இதாக இருக்கு மாதிரி, இதாக இருக்குல்ல அண்ணாமலை செட்டியார் சிலை, சிஆர்பி சிபி ராமசாமி லைப்ரரி இது.
எங்க சார்? சிலை, செட்டியார் சிலை, அண்ணாமலை செட்டியார் சிலை. இது லைப்ரரி. இதா
லைப்ரரி. இதுக்கு அங்கிட்டு போனோம்னா லேடிஸ் ஹாஸ்டலு அந்த இதெல்லாம் இருக்குது. இப்படியே நேராக போக முடியும். இந்த ரோட்டில் போகணும். இதான் லைப்ரரி. அதுக்கு நேரம்
இதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. நீங்க இங்கிட்ட இதெல்லாம் மாதிரி இருக்கா?
யார் இதெல்லாம் அப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்கு. நீங்க 60ல.
இதெல்லாம் பேசிக்க மாற்ற முடியாதுல்ல. அது லைஃப் இதெல்லாம் லானாக இருந்துச்சு. சின்ன சின்ன செடியெல்லாம் இருந்து பூந்தோட்டம் மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாம் பெரிய மரங்களாக வளர்ந்துருக்கு, அவ்வளோதான்.
நல்லா இருக்கு, நல்லா பசுமையா சூப்பரா இருக்கு.
மரம் கொடியா இதுவெல்லாம் இல்லை.
நல்ல பெரிய யூனிவர்சிட்டி இருக்கு
இந்த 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 நேராக போங்க ராதாகிருஷ்ணன். இதுதான் இந்த இதுதான் ஹாஸ்டல் போகிறது ஹாஸ்டல். அந்த காம்பவுண்டுக்கு போங்க சொன்னேன். அந்த காம்பவுண்டுக்கு அந்த காம்பவுண்டுக்கு நேரம்
அண்ணாமலை யூனிவர்சிட்டி.
இந்த இங்கிட்டு வேண்டாம், அங்கிட்டு போகாது. லைப்ரரி போட்டுட்டா இந்த எல்லாம் புதுசாக இருக்குது.
இல்லை, நிறைய மாற்றம்.
யூனிவர்சிட்டி லைப்ரரியில் என்னென்னா இல்லை, இதான் அண்ணாமலை, இதுதான் லைப்ரரி. இதாக இருக்குல்ல சிலை, என்ன இதாக இருக்கு மாதிரி, இதாக இருக்குல்ல அண்ணாமலை செட்டியார் சிலை, சிஆர்பி ராமசாமி லைப்ரரி இது.
எங்க சிலை? சிலை, செட்டியார் சிலை, அண்ணாமலை செட்டியார் சிலை. இது லைப்ரரி. இதா
லைப்ரரி. இதுக்கு அங்கிட்டு போனோம்னா லேடிஸ் ஹாஸ்டலு அந்த இதெல்லாம் இருக்குது. அப்படியே நேராக போக முடியும். இந்த ரோட்டில் போகணும். இதான் லைப்ரரி. அதுக்கு
இதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இங்கிட்ட இதெல்லாம் மாதிரி இருக்கா?
யார் இதெல்லாம் அப்படியே தான்.
அப்படியே தான் இருக்கு. நீங்க 60ல.
இதெல்லாம் பேசிக்க மாற்ற முடியாதுல்ல லைஃப். இதெல்லாம் லானாக இருந்துச்சு, சின்ன சின்ன செடிகளாக இருந்து பூந்தோட்டம் மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாம் பெரிய மரங்களாக வளர்ந்துருக்கு, அவ்வளோதான்.
நல்லா இருக்கு, நல்லா பசுமையா சூப்பரா இருக்கு.
மரம் கொடியாக இதெல்லாம் இல்லை.
நல்லா பெரிய யூனிவர்சிட்டி இருக்கு.
இந்த இந்த நேராக போங்க ராதாகிருஷ்ணன். இந்த இதான் ஹாஸ்டல் போகிறது, ஹாஸ்டல். அந்த காம்பவுண்டுக்கு போங்க சொன்னாங்க. காம்பவுண்ட் அந்த காம்பவுண்ட் நேரம் அடைச்சிட்டானா? சரி ரைட்டு, அப்படியே திரும்பி போங்க.
இதெல்லாம் அப்படியே தான், அந்த பில்டிங் எல்லாம் அப்படியே.
ஆமாம், அப்போல்லாம் இதெல்லாம் 60 வருஷத்துக்கு முன்னாடி பில்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோ.
அதான் இது நல்லா மெயின்டைன் நல்லா பண்றதுனால தான்.
இப்போ டிசைன், அப்போல்லாம் பில்டிங் டிசைன் ஆகுது. இந்த மீனாட்சி பில்டிங்கு இந்த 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 இப்படியே ரைட் சொல்லுங்க.
ம்.
இந்த பில்டிங்லேருந்து அந்த இந்த பில்டிங் அப்படியே கிராஸ் பண்ணி அந்த விரலும் போகலாம். அப்படியே இருந்துட்டு ரைட் சொல்லுங்க. இப்படியே ஒரே பிளாக்கில் ஒரு இதில் ஏறினோம்னா அந்த கடைசி வரலும் போகலாம்.
இதுதான் மீனாட்சி. ஆ
அந்த பிரிட்ஜு கிராஸ் பண்ணி கேன்டீன் இது.
நல்லா இருக்கு. ஆ
ஆ ஆ பிளே கிரவுண்ட்.
ம்.
In 700 meters, turn right.
இதுக்குள்ளே தான் நேரில் தான் இப்போ போய் நம்ம கார் நின்றுச்சுல்ல, அதுக்குள்ளே 2-3 பில்டிங் இருக்குது, 4-5 பில்டிங் இருக்குது.
அண்ணாமலை யூனிவர்சிட்டி
அந்த பில்டிங்குள்ளே தான் ஹாஸ்டல், அதுக்குள்ளே தான் இருக்கும். இங்கே வரலாம், வரலாம்னா இங்கே வந்துட்டு அந்த டயத்துக்கு வந்துட்டு டயத்துக்கு
இதுக்குள்ள கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்துட்டு போகலாம். இல்லை
ஆமாம், அப்போல்லாம் கட்டுப்பாடாக
யூனிவர்சிட்டி போயிட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ பிச்சாவரம் ஏரியில் வந்து நம்ம போட்டிங் பார்க்க போகிறோம். போட்டிங் போகிறோம், வாங்க பார்க்கலாம். நம்ம அந்த பிச்சாவரம் கடலுக்கு வந்தாச்சு. இப்போ இங்கே வந்து படகுல எல்லாரும் போட் போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம இங்கே வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி போய்க்கலாம். எல்லாரும் போயிட்டு இருக்காங்க பாருங்க, ஜாலியா. ஸ்கூல் பிள்ளைங்க அவங்க போயிட்டு வராங்க, மற்றவங்களும் போகலாம். நாங்கள் இப்போ இது போகிறது 40 மினிட்ஸு, 8 பேர் ஒரு போட்டிங்க்கு அந்த மாதிரி போகிறோம். 40 மினிட்ஸ் போகலாம். இப்போ வந்தாச்சு, போட்டிங் போகிறோம். சூப்பராக இருக்குது கிளைமேட்டும். வெயிலெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த டைம் ஈவினிங் டயத்தில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போய் அந்த சிதம்பரம் கோயிலெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு, யூனிவர்சிட்டி அண்ணாமலை யூனிவர்சிட்டி எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு இப்போ நம்ம அந்த பிச்சாவரம் ஏரிக்கு வந்திருக்கோம். அந்த கடலில் போட்டிங் போலான்ட்டு. இது சேஃப்டி ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, அது சேஃப்டிக்காண்டி. இப்போ இது போட்டுக்கணும். போட்டு நம்ம வந்து போட்டிங் போகிறோம்.
இல்லை இல்லை மேலே உள்ள
போட்டு மூவ் ஆயிட்டு இருக்கு. பேர் வந்து எந்த தரிசனம் தடுக்காது.
எல்லாம் இது.
రేపటి నుంచి స్టార్ట్ అయిపోతుంది.
ఆడొక రేటు చెప్తారు, మళ్ళీ వచ్చినాక రేటు.
இந்த செடியெல்லாம் சுனாமிய வராம தடுக்கக்கூடிய ஒரு செடி, தடுக்கக்கூடிய ஒரு செடின்னு சொல்றாங்க.
தடுக்கக்கூடிய
கடற்கரை ஓரத்துல இந்த மாதிரி பயிர் பண்ணிருக்காங்க. அதுவாவே ஒரு இதாகிறது தானே.
குரு பாடுறது அந்த அலையாத்தி காடு.
ம்.
இந்த இடம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இங்க எடுங்க. இந்த இடம் நல்லா இருக்கு பாருங்க, குருவுகளை அப்படி போறது
ராதாகிருஷ்ணா
ரூட் மாதிரி வர்றது, அது அப்படியே உண்டாகிரும் செடி.
சைட்ல கை எடுத்துங்க. சைட்ல கீழே குனிஞ்சுங்க சார். இது அப்படியே கீழே தள்ளி விட்டுருங்க சார். கீழே தள்ளி விட்டுருங்க. அப்படியே கீழே குனிங்க, கீழே குனிங்க.
சூப்பர் சூப்பர், சூப்பரா இருக்கு இந்த இடம். வந்து இந்த ஒரு குகைக்குள்ள போற மாதிரி இருக்கு.
గుచ్చుకుంటాయి మెల్లగా.
குச்சி இடிக்குது, குனிஞ்சு போகணும் இந்த இடம்.
அப்புறம் எம்ஜிஆர் படம் இதய கனி ஷூட்டிங் எடுத்த ஸ்பாட் இது.
ஷூட்டிங்.
షూటింగ్ల స్పాట్ అట.
అదే మొత్తము మన తమిళవి అవన్నీ ఇళ్ళనే తీసినట్టుంది.
அந்த குச்சி எல்லாம் இருக்கு. குமிஞ்சு குமிஞ்சுக்கோங்க. ஒரு மாதிரி இதுக்குள்ள போ.
பூரா ஏக்கர் பரப்பளவு ஃபாரஸ்ட் இது.
ఆగో వంగుండి వంగుండి గుచ్చుకోగలే.
வேர்ல்டு செகண்ட் லார்ஜஸ்ட் இது. மொத்தம் கல்கத்தால தான் இருக்குது இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்.
எங்க கல்கத்தாவில தான் இருக்கா?
கல்கத்தா கல்கத்தா சொல்றது ரைட்டு.
கல்கத்தா தான் ஃபர்ஸ்ட்.
பிச்சாவரத்துல பாக்குறோம்.
వచ్చి వచ్చి నావేమో చూసుడు కానీ
சைட்ல கை வைக்காதீங்க.
எல்லாம் குமிஞ்சுக்கணும், குமிஞ்சு இடி.
తలకాయలకి ఏం కాదు.
இடிச்சுக்காம இடிச்சுக்காம.
తాకింది ఉంది కానీ చెప్పకు తాకింది నాకు.
சூப்பரா இருக்கு இந்த இடம். அப்படியே எப்படி
ம் ம்
ஒரு குகைக்குள்ள போற மாதிரி தான்.
లోపలికి వెళ్తున్నది చూసినా అది.
అడ్వెంచర్
பிச்சாவரத்துல இவ்வளவு ஒரு இது இருக்கா?
ம்
వాళ్ళు తీస్తున్నారు షేర్ చేస్తారు.
அருமையா இருக்கு.
ఓ చూసుకో పెద్ద
படி
ఏ కిందికున్నది, కిందికి వంగు, బాగా పెద్దగా ఉన్నాయి.
కట్టెలు.
ம் ம்
எல்லாரும் அப்பப்ப குமிஞ்சுக்கணும், இல்லைன்னா கண்ணெல்லாம் தலையில பதம் பாத்துரும். குச்சி எவ்வளவு நீட்டிட்டு இருக்கு.
ఇంకెంత లోపలికి నాయన?
అగో కింది కింది కింది
పోతూనే ఉంటుంది.
అంటే అటు మళ్ళా ఇటు రివర్స్ రావాలా?
అదే రివర్స్
మళ్ళీ ఇదంతా వస్తామా?
రివర్స్ ఇట్లా రామేమో. బయటికి వెళ్ళిపోతున్నాం.
ఇటు రాము ఆలోచన ఏదో పొగ తీస్తుంటారు.
அரே பாருங்க, குச்சி எல்லாம் அப்படியே குச்சி குச்சி குச்சியா நிக்குது.
ம்.
కట్టెలు
ஐயோ, ஆழ விழுது மாதிரி இறங்கி வருது.
ஆழம் விழுது மாதிரி கீழே இறங்கிரும். ஆழம் விழுது மாதிரி இறங்கிரும்.
వంగు వంగు.
ஒரு இதுக்கு எத்தனை இது உண்டாகுது பாரு சுனாமி.
பின்னல் மாதிரி இருக்கு பாருங்க.
இதனாலதான் இந்த சுனாமிக்கு சேஃப்கார்டு இதுதான்.
శ్రీరామ
அதான் சுனாமியை தடுக்கக்கூடிய
అవి
அதே தேவைக்கூடிய கடல்.
ஒரு
అలా యూట్యూబ్ వాళ్ళకు మంచిగా పనికొస్తాయి.
சூப்பர். அதுல விட இதுதான்
అబ్బో ఈడ పెద్దగా ఉన్నాయి చూసుకోరు.
அந்த சுனாமி வந்த போதெல்லாம் இங்கே எந்த வித அஃபெக்டும் கிடையாது, எந்த வித இதுவும் கிடையாது, பாதிப்பும் கிடையாது.
கிடையாது கிடையாது. எல்லாரும் குமிஞ்சு எல்லாரும் குமிஞ்சுக்கணும் அதுல போகும்போது.
బయటకు రోడ్డు ఉందా బాబు, మళ్ళీ నువ్వు రివర్స్ తిప్పుతావా?
ఈయనే వదిలేస్తారా?
అగా చూడగు.
కొంచెం మామూలు
ఏమా
అది అట్లా కనబడుతుంది, తాకుతుందా?
తాకింది మాకు.
அப்படியே ஒரு பின்னல் பின்னல்
ఇది
నాకు ఒక్కటి
மாதிரி.
క్రాస్ అయితే లేనట్టుంది.
తాకింది.
అంతే అయిపోయింది.
అయిపోయిందా?
పెద్దది ఉంది ఇంకోటి.
తాకిందా ఎవరికి?
తాకలే.
அங்கே எல்லாரும் குமிஞ்சுக்கோங்க பாருங்க. அப்படியே ஐஸ் கியூப் மாதிரி குச்சி நீட்டி நீட்டி.
బయటకు వచ్చేసి
எல்லாருமே குமிஞ்சுக்கிட்டே தான் போற மாதிரி இருக்கு.
మళ్ళా రివర్స్ ఇటుకెళ్ళా. అగో ఏ వంగండి పిల్లలు.
వామ్మో, ఇది ఎంత కిలోమీటర్ ఉంది దాన్ని?
அதுக்குள்ள போய்
ఎంత దూరం ఉంది బాబు? అవునా బాబు, వస్తలేదు ఇంకా.
అక్కడైతే మొత్తం అయ్యో అయ్యో అయ్యో.
ஓ அது எப்படி இதுதான் ரொம்ப குச்சி ரொம்ப குமிங்க எல்லாரையும் சிரிக்க வச்சு போகுது.
అబ్బో సింబాలలో చూడు. అయిపోయింది.
వా,
சூப்பர், நல்லா இருந்துச்சு இந்த இடம்.
అవి మళ్ళీ వచ్చింది.
అంత లేదే, చూద్దాం వచ్చినప్పుడు మీ గోంగూర ఒక పనిష్మెంట్.
இதுல பண்ணி
పనిష్మెంట్
எல்லாருமே குமிஞ்சுக்கிறாங்க.
తలకాయలు ఉంచుకోవాలి.
అవి ఉన్నాయి అవి అబ్బా.
பாருங்க,
మెత్తగా ఉన్నాయి అవి.
குச்சி இதுக்கு ஷூட்டிங் பார்க்
సైడ్కు ఉన్నాయి తాకుతున్నట్టుంది.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வேர்ல்டுல இது வந்து அது
சுனாமி 2004ல 7ல வர்ற போது இங்கே ஒன்றும் இது கிடையாது,
సేఫ్. సునామీ వచ్చినా దీనికి ఏం కాలేదా?
பாதிப்பு கிடையாது,
பாதிப்பு இல்லாத ஏரியா இந்த இது.
இந்த ஏரியா தான்.
அதே மாதிரி முத்துப்பேட்டையும் கொஞ்சம்
సునామీ ఇటు దాకా వస్తుందా? అంత తొందరగా వస్తుందా?
తమిళనాడు ఏడ సముద్రం ఉంటే ఆడ సునామీ వస్తుంది.
కాదు, సముద్రం వీడికి ఎంత దూరం ఉందో మస్తు దూరం ఉందా?
వైజాగ్ లో
அருமையா இருந்துச்சு அந்த இடத்துலதான் ரொம்ப அருமையா இருந்துச்சு.
పోతా ఉన్నప్పుడు పోవచ్చు, ఎంత దూరం అయినా పోవచ్చు. ఇది ఏకుందో అదో నది పేర్లేదు
అదే అంటే ఇది పెద్ద నదులేం కాదు కదా. ఇక్కడ ఈ నదికి ఆ సముద్రం వాటర్ కలిసి ఇక్కడ నల్లగా అనుకుంటా.
மறுபடியும் ஒரு குகை வருது.
వెళ్ళు.
సముద్ర జీవులు అన్నీ ఉంటాయి, పాములు ఉంటాయి, తేళ్ళు, చేపలు,
பேர்ட்ஸ் எல்லாம் எதுவும் இதுல
இந்த இருக்குல்ல தவறு
இந்த இருக்கு ஒரு பேர்ட்ஸ்
எடு எடு கொக்கு
கொக்கு. என்னடா உன்னையும் காணுமேன்னு நினைச்சேன். ஒரு பேர்ட்ஸ்
அது எடுத்தியா?
எடுத்துட்டேன். ஒரு பேர்டு தான் இருந்தது.
ఇక్కడ వాటర్ స్టాగ్నెంట్ ఉంది కాబట్టి ఇట్లా మూవింగ్ వాటర్ ఉంటే ఇక్కడ ఉండదు.
కానీ ఎంత లోతున్నదో కదా ఇట్లా పెరిగినాయి అంటే.
ఇది ఎక్కువ లోతున్నది, ఇది 4, 3, 4 అడుగులు లోతు, బురద ఎక్కువ.
ఈ చెట్లు మరి ఎట్లా పెరిగినాయో.
కాదు, 4 అడుగులు ఏమి ఉండదు, ఎక్కువనే ఉంటుంది.
చెట్లు భూమి లెక్కలు పెరగద్దా?
How much depth?
குருவிகள் சத்தம்.
4 feet.
4 ఫీట్లే.
4 feet water, 2 feet mud.
2 feet mud, 4 feet water. అది ఇది ఆల్మోస్ట్.
மறுபடியும் இதுல ஒரு குகை பாதை.
ఇంకా లోపల తీసుకోవద్దునా బాబు?
டார்க்கா இருக்கு அப்படியே. வா வா, ரொம்ப டார்க்கா இருக்கு இந்த இடம்.
సైడ్ అడ్డం.
நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர். இதெல்லாம் ஒரு தடவை வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம் தான்.
అది ఒకటే రకం చెట్లే వచ్చి.
నిలబడతారు బోట్ చేసుకొని.
అదే అదే.
అదేదో సినిమా తీసి మొత్తం లోపల లోపల ఆ బ్రిడ్జ్ కట్టి అందుకెళ్ళి చంపినట్టు మొత్తం ఈయనే.
சூப்பர் சூப்பரா இருக்கு.
మస్తు ఎట్లున్నాయి ఇండియాలో.
இப்ப வந்து இந்த டைம் தான் நல்லா இருக்கு, இல்லைன்னா கொஞ்சம் வெயில் அதிகமா.
అది దానిపైన
போட்டு அப்படியே சாஞ்சு சாஞ்சு வித்தியாசம் சாய்வா அப்படியே என்ஜாய் பண்ற மாதிரி போகுது.
ஒரே இதாக போனால் அதுக்கு வித்தியாசம் தெரியாதுல்ல.
అలా తీసుకోపోతాడు.
அங்கிட்டு ஒரு போட்டு வருது.
ఇంకెన్ని దాకా తీసుకోతావు బాబు?
వాళ్ళు తీస్తున్నారు, మంచిగా వస్తారు వాళ్ళు.
ఎవరి దాంట్లో? ఇలానే ఆడుతురా వాళ్ళు?
அந்த ஐயோ, அதுல என்ன அப்படி போறாங்க, குதிச்சு குதிச்சு
నువ్వు ఫోన్ ఊపడం అవసరం ఏం లేదులే.
என்ஜாய் பண்ணி போறாங்க அந்த போட்ல. அந்த போட்ல நல்லா
పడవ ఆయన ఊపుతా, ఫోన్ ఇదే ఊపుతున్నాడు.
అవును, మేము కూడా ఎక్కడ చూస్తున్నాం ఏమొస్తుంది అని.
అలాగా గట్టి
అరే ఏమో
అదేంటో అంత పెద్దగా ఉంది బోట. ఏ కాదమ్మా అది.
నెత్తిలో పడగాల చూసొచ్చు.
எந்த நேரம் இறங்கும் இறங்குறது காலையில.
காலையில தண்ணி ஏறும். காலையில ஒரு 3 மணி தண்ணி ஏறும். 3 மணி மேல தண்ணி டவுன் இருக்கும்.
కదా మమ్మీ.
ఇదే
ఏం
ఇక్కడ ఎక్కువ నీళ్ళు ఉన్నాయి.
ஒவ்வொரு பக்கமா வளைஞ்சு வளைஞ்சு வந்து சுத்தி சுத்தி வருது.
అప్పుడు కానీ
నువ్వు
ஆ இங்க எது என்ன ஃபிஷ்ஷு மீன் பிடிக்கிறாங்க பாரு.
நடக்கிறதுக்கு
அதெல்லாம் என்ஜாய். போட் அசஞ்சு அசஞ்சு ஆடுது. ஐயோ, போட் அசையுது. Hi hi.
తర్వాత రేపు టెంపుల్, తర్వాత స్విమ్మింగ్ పూల్.
ரோவிங் போட்ல போனோம்னா அது ஒரு
ఇక్కడ బీచ్ ఆల్రెడీ క్రాస్ అయిపోయినాం ఇంకో బీచ్.
మళ్ళీ ఏడాది మళ్ళా పోదులే.
మళ్ళీ 6 నెలలకు పోదాం మళ్ళీ.
మళ్ళా 6 నెలలకు మళ్ళీ ఏడాదికో మళ్ళీ బీచ్.
வந்து என்னன்னா பிசிக்கல் கிரவுண்ட்ல போட்டிங்ல போகணும்.
ஆடி 18 அன்னைக்கு தான் விசேஷமாவே இங்க எல்லாம் சமைக்குப்பாங்க. மீன் பிடிக்கிறாங்க, அந்த வலை போடுறாங்க. ஒரு பறவை போடுது.
చేపలు.
ஒரு கொக்கு, அது ஒரு பறவை. அண்ணா ஐயா
ஈப்பூடி
வந்தாச்சு. நம்ம சுத்தி பார்த்துட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், இறங்கணும்.
ఏ సిరప్.
இந்த ரோவிங் போட்டு மாதிரி தான்
అదైతే ఒక గంట పడుతుంది.
ఎలా
అయినా మాన్యువల్
ఇప్పుడు కదా, అందుకే 40 నిమిషాలు గంట.
గంట అయినా కానీ ఇంత కవర్ చేయరు.
మరి మళ్ళీ ఎటు పోతున్నాడు?
సరే.
ఆ? ఏంది నా ఏ చిన్నోళ్ళే కదనే, ఏమైతుంది?
இதோட இந்த வீடியோவை நிறைவு பண்ணிக்கலாம். Okay, bye. பார்த்தாச்சு, நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. நம்ம வீடியோவை நிறைவு பண்ணிக்கிறேன். Okay, bye.